நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து 3 காணொலி போட்டிருக்கோம். இந்த 3 காணொலி பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பான முறையில் வந்து ஆதரவு கொடுத்தே இருக்கீங்க. அது குறிப்பாக வந்து நம்ம ஒரு ரூபா வந்து ஒரு நம்மளுடைய சேனலுக்கு வந்து அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா வந்து சரியான ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இப்போ வரைக்குமே வந்து 5000 பேர் வந்து அனுப்பியிருக்கீங்க. ஒரு ரூபா மட்டும் இல்லை, பல அமௌண்ட்டில் அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து கொடுத்துட்டே இருங்க நம்முடைய தமிழ் போர் சேனலுக்கு. நம்முடைய சீமானுடைய வலுவை வந்து எந்த அளவுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிறது நம்முடைய தமிழ் போர் சேனல் வந்து கொண்டு போகும்.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
தமிழ் போர் சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கிருஷ்ணாவேணிய வணக்கம். நேயர்களே, 3 நாட்கள் முன்னதாக சீமான் அவர்கள் பத்திரிகை சந்திப்பில் பாஜக தனித்து போட்டியிட்டால் மூன்றாவது கட்சி இடம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ஒருவேளை பிடித்தால் தன்னுடைய கட்சியை வந்து கலைச்சிடும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து 50% பார்த்தீங்கன்னா வந்து வாக்குகள் வந்து பாஜகவுடைய சீமான் அவர்கள் எடுத்தால் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பல சவாலெலாம் விட்டுருக்காரு. 2-3 கேள்விக்கான பதிலாம் நம்மளோட அண்ணாமலை கொடுத்துருக்காரு. இது சரியான பதிலாக இருக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்முடைய அரங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய தமிழ் போர் ஊடக கவிக்குயில் அவர் வந்து வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து பல கேள்விகள் எழப்படுது. இதற்கான சரியான பதிலடி இருக்கும் அப்படிங்கிறது நம்புறேன். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் சீமாவுடைய பேச்சு வந்து ஒரு சர்ச்சையாக இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமாம், அது எப்பவுமே வளரவங்களுக்கு இருக்குதான் சார்.
ஆமாம், நம்மளுடைய முதல் காணொலி பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி போட்டிருந்தோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இரண்டாவது காணொலி பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் பேசி சர்ச்சை பேச்சு வச்சு போட்டிருந்தோம். அவருடைய சர்ச்சை பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நம்முடைய பாரதிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காரு.
என்ன பதிலடி?
என்ன பதிலடிங்கிறது தான் வந்து நம்மளோட தலைப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
என்ன காரணம்னா வந்து 3 நாட்களுக்கு முன்னாடி சீமான் சொன்னார், தமிழகத்தில் பாஜக வந்து மூன்றாவது கட்சி இல்லை, என்னை விட அதிக ஓட்டு வாங்கி அப்படின்னு சொல்லு, நான் வந்து கட்சியை கலைச்சிட்றேன், அதே போல் வந்து தனித்து போட்டிடு அப்படின்னு 2-3 வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைக்கு வந்து சர்ச்சையாக இருந்துச்சு. 2-3 நாட்களாக வந்து அண்ணாமலை வந்து பதிலளிக்காமல் இருந்தார். இன்னைக்கு பத்திரிகை சந்திப்பில் வந்து சரியான பதில் கொடுத்துருக்காரு.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை, இதற்கு மேலே வந்து என்ன கூட்டணி வைக்கணும், நான் தனித்தான் போடுறதுக்குரிய அளவுக்கு நான் இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருந்தார்?
அதான் அது சொல்கிறேன், அடுத்தடுத்த படிக்கிறேன். இந்த மாதிரி முதல்ல வந்து வாதத்தை வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தனித்து போட்டியிடக்கூடிய காரணம்னா திராவிட கட்சியின் கூட்டணி இல்லை அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காரு. 19 இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பாஜக வந்து தனித்தே போட்டிடுது, அதாவது 4 கட்சி கூட்டணி இருந்தாலும் பாஜகங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து 19 இடங்கள் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்க பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய வாக்குகளை வந்து -30 இல்லை -50, கிட்டத்தட்ட இன்னும் 1 லட்சம் வாக்கு நான் வாங்குறேன்னா அது 50,000 வாக்கு நீங்கள் வாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட அண்ணாமலை பாஜக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு அவங்க 40 தொகுதியில் வந்து குறிப்பிட்ட அளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியோ வாக்கோ பார்த்து வாங்கியிருந்தாங்கன்னா அது ஒரு 50% வாங்க சொல்லுங்க அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. இது சரியான பதிலடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சீமானம் பெற்றுக் கொண்டிருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள், இது வந்து எந்த அளவுக்கு நாகரிகமாக பேச்சுனா இருக்குது. அதே போல் இன்னும் 2-3 வாரத்துக்கு இருக்காரு. அவர் சீமான் அவர்கள் நம் பேச்சுக்கும் அவர் அடிமையாக இருக்கார். நான் வந்து அவர் வார்த்தை பற்றி சீமான் என்ன சொல்கிறாரு, அவர் கட்சியெல்லாம் கலைக்க வேணாங்க அப்படின்னு சொல்கிறாரு. 2-3 விஷயங்கள் வந்து ஆதரவாக பேசுறாரு. நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் அவர்கள் வந்து மீட்டு பாஜக மீட்டு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கும்போது சண்டே சச்சரவு வந்துட்டே இருக்கு. இந்த ரிசல்ட் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே இந்த அளவுக்கு மோதல் இருக்குது. இன்னும் ஒரு வார காலம். இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கான பதில் நீங்கள் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு பேட்டி இப்போ தான் நான் பார்த்தேன். அதாவது முதல்ல ஒரு அரசியல் நாகரிகம்னா என்ன, அது யார் முதல்ல கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது கட்சி தலைவர்கள் எப்படி பேசணும், தொண்டர்கள் எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. ஆனால் இவர் பேசுறது எல்லாமே தொண்டராக தான் பேசுகிறாரு ஒழிய ஒரு தலைவராக பேசுறதுக்குண்டான ஒரு தகுதியை இழந்துட்டாருன்னு சொல்கிறேன்.
என்ன காரணம்?
ஏன்னா ஒரு தலைவராக இருந்துட்டு இவர் விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல வேண்டியதுன்னு, விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல வேண்டியதுன்னு எனக்கு எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறார். முதல்ல இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு அரசியல் நாகரிகத்தை முதல்ல கற்றுக்கணும். இது வந்து யார் பேசுகிறோன்னா இவரோட அல்ல கைகள் உள்ள கைகள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, கீழே கிளை செயலாளருக்கு கீழே ஒரு தொண்டர்கள் இருப்பாங்க, கொடியை பிடிச்சிட்டு 500க்கு 1000க்குன்னு வருவாங்க. இவங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு அதை தான் கேட்கணும் முடிய. இவர் வந்து ஒரு தலைவராக இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெண்கள் விஷயத்தில் வந்து இவர் வந்து தலையிடுறதே முதல்ல மிகப்பெரிய தவறு. அப்படி தலையிடுவதாக இருந்தால் பாஜக இருக்கக்கூடிய நிறைய சில்மிசன் ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. யார் இவங்க கட்சிக்குள்ளேயே பெண்களை சில்மிசன் ஈடுபட்டவங்க, இடுப்பு கிள்ளினவங்க, என்ன ஜடையை பிடிச்சி இழுத்தவங்க, சேரீ பிடிச்சி இழுத்தவங்க, கண் அடித்தவங்க, மேலே இடித்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல அவரை பார்க்க சொல்லுங்க. இது வந்து விஜயலட்சுமியை பற்றி பேசுறதுக்கு இவருக்கு வந்து எந்த விதமான ஒரு தகுதியோ ஒரு கோட்பாடோ இல்லைங்கிறத இப்போ தெரிய வருது. என்னன்னா இவர் அரசியல் தலைவராக இருந்து கொண்டு இந்த மாதிரி விஷயத்தை பேசக்கூடாது. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு? மூன்றாவது இடம் வந்து எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்கு தான். அவர் வந்து நினைச்சிருந்தா நான் இரண்டாவது இடத்துல நாங்கள் வருவோம் இந்த டைமு, நாங்கள் அதை எல்லா இடத்துலையும் ஜெயிப்போன்னு சொல்லலை. அவர் இருக்கிற உண்மையை என்ன பண்ணியிருக்காரு, உரைக்க சொல்லியிருக்காரு. எப்படின்னு கேட்டால், நான் வந்து மூணாவது இடத்துக்கு தான் நான் வருவோம், நாலாவது இடம் தான் பிஜேபி எல்லாமே, நாங்கள் வாங்கின வாக்குகள் இவங்க வாங்கிட்டாங்கன்னா நான் கட்சியவே கலைச்சிட்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தனித்து நின்று அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
தனித்து நின்றங்கிறது யார் தனித்து நின்றுருக்காங்க? இவரு தான் தனித்து நின்றுருக்காங்க.
கண்டிப்பாக.
பிஜேபி வந்து தனித்து 19 தொகுதியில் நிற்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போது சமத்துவ மக்கள் கட்சின்ட்டு ஒருத்தர் இருந்தார், கூண்டோட வந்து கட்சியோட இணைஞ்சிட்டாங்க. அவங்களோட ஓட்டு வேண்டாம்னு சொல்லுங்க, தனித்தன்னு நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா? இதே போல நிறைய அந்த உதிரி கட்சிகள் எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த சில்லறை கட்சின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் எனக்கு இருக்க அந்த அப்படி கொஞ்சம் நகர்ந்து போகிற ஒரு வழியில கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குவேன், அப்புறம் அந்த ஓய்வு முடிஞ்சோடனே இன்னொரு கட்சியில் போய் தாவர ஆளுகளும் இருப்பாங்க.
ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு. ஆமாம். கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஆட்களை இவர் சேர்த்துக்கிட்டு அவங்க இவர் வந்து கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல ஒரு நியாயம்?
கண்டிப்பாக.
முதல்ல இவர் வந்து கூட்டணியில் இவங்க கட்சிக்குள்ளே இருக்காங்களா அப்படிங்கிறது இவருக்கே தெரியாதப்போ இவர் சீமானை பற்றி விமர்சனம் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்குது அப்படிங்கிற ஒன்று சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி ஆகணும் கிருஷ்ணா. இவர் எப்போ பார்த்தாலும் குடுகுடுப்புக்காரனாகவே பேசிட்டு இருக்காரு. எது -30, இன்னொன்று என்ன சொன்னார்?
-50.
-50. இதே போலதான் பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணே உங்களுக்கு 100 ரூபா தர்றேண்ணே, கொஞ்சம் பார்த்துக்கங்கண்ணே, அண்ணே இன்னொரு 200 ரூபா தர்றேண்ணே, இந்த நியூஸ் போடுங்க, அண்ணே 500 ரூபா தர்றேண்ணே, இந்த நியூஸ் போடுங்க அப்படின்ட்டு அண்ணே அண்ணே குடுகுடுப்புக்காரன் பேசுவாங்களே, அந்த மாதிரியும் அந்த ஏலத்தில் விடுவாங்க பாரு, அந்த மாதிரியும் இவர் பேசிட்டு இருக்காரு. இவர் கட்சிக்கு உண்டான ஒரு தலைவராக அதே போலதான் இதை வந்து அண்ணா எனக்கு கூட நீங்கள் -30 நீங்கள் வாங்கி காட்டுங்க ஓட்டை, அண்ணா எனக்கு கூட -50 வாங்கி காட்டுங்க ஓட்டு அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்ன வாங்கினாரு சொல்லுங்க பார்ப்போம். இவராவது மிகப்பெரிய ஒரு பணம் பலம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, பல மக்களுடைய பணங்களை வரிகளையும் சுரண்டி பல பிளாக் மணியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிளாக் மணியை ஒழிக்க வந்த மோடி அவர்கள் எல்லா லிஸ்டெல்லாம் வெளியிட்டார். இத்தனை வேறு லிஸ்ட்டு 150 கணக்கான நூற்றுக்கணக்கான மேலே ஒரு லிஸ்டெல்லாம் விட்டார்.
கண்டிப்பாக.
அந்த லிஸ்ட்டு என்னாச்சு?
ம்.
ஏன் ஒரு ஆக்ஷன் எடுக்கலன்னா, அப்போ வந்து தங்கமானவராக தான் வந்தார் பிஜேபி.
கண்டிப்பாக.
நானே அவருக்கு தான் ஓட்டு போட்டேன்னு பாருங்களேன், அந்த அளவுக்கு நல்லா ஏமாத்திருக்காங்க மக்களை வந்து நம்ப வச்சு கழுத்தை அறுத்துருக்காங்க. அதுபோல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இத்தனை லிஸ்ட்டில் வந்து கொடுக்குற இவங்க எல்லாருமே பிளாக் மணி எல்லாமே நான் ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னவர் இவர் ஏன் ஒழிக்கலைன்னா, இதில் இருக்கக்கூடிய 50% பேர் யார்?
கண்டிப்பாக.
பாஜகவை சேர்ந்தவங்க. எப்படி இவர் ஒழிப்பார்?
கண்டிப்பாக.
முதல்ல தான் முதல்ல சுத்தமாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களை வந்து விமர்சனம் பண்ணணும்.
கண்டிப்பாக.
இதை முதல்ல அண்ணாமலை அவர்களை மனச்சாட்சியை தொட்டு முதல்ல இவர் பேச சொல்லுங்க. இந்த விஜயலட்சுமி பேசுறது, அவர் என்ன கேட்டிருக்காரோ அதை வந்து பேச சொல்லுங்க. எந்த ஒரு ஆட்களோட பின்புலம் இல்லாமல் மோடி இவர் சைடு யார் இருக்காங்க? பாஜகங்கிற மிகப்பெரிய ஒரு கட்சி, பல ஆண்டுகளாக வாழ்ந்த ஒரு கட்சி, வேற யாரோ அந்த கட்சியை வழி நடத்தி விட்டு போன ஒரு கட்சி, அத்வானி அவர்கள் உருவாக்கின ஒரு கட்சி, நம்ம வாஜ்பாய் ஐயா அவர்கள் வந்து ஆண்ட ஒரு கட்சி.
கண்டிப்பாக.
இத்தனை கட்சியும் வரலாறு மிக்க ஒரு சிறப்பு மிக்க ஒரு கட்சியை கொண்டு போய் இவர் கூட சரி குஜராத்தில் நல்ல ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, இவர் கையில் கொடுப்போன்னு சொல்லிட்டு அத்வானி கையில் இவர் ஆட்சியை கொடுத்ததுக்கப்புறம் அத்வானியை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின மோடி அவர்கள், அத்வானி வந்து கை கட்டுறாரு, மோடி நீங்கள் தான் அடுத்து பிஎம், நீங்கள் நில்லுங்க அப்படிங்கிறாரு. அப்போ வந்து கால் விழுந்து ஆசீர்வாதம் மோடி இவர் பிஎம் ஆன உடனே அத்வானி இப்படி நிற்கிறாரு, கண்டுக்காம என்ன பண்றாரு, மோடி போறாரு. இது எப்படி ஒரு நாகரிகம்? இது அரசியல் நாகரிகமா?
கண்டிப்பாக
இவ்வளவு பெரிய ஆட்களுக்கு இந்த ஒரு கதி எப்படின்னா, இவர் வந்து சாதாரண மக்களுடைய கதி என்ன? அப்போ நீ எந்த மாதிரி ஒரு கட்சியில நீ இணைஞ்சிருக்க அண்ணாமலை அவர்கள், இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு கட்சியில போய் நீ இணைஞ்சிருக்க, நீ என்ன சீமானை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு? அவர் யாரு கூட கூட்டணி சேர்ந்தாரு, யாரை விட்ட பெட்டி வாங்கினாரா?
கண்டிப்பாக
ஆதாரத்தோட நீ நிரூபி. நான் இந்த கட்சியை விட்ட நான் இல்லை, தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் பிள்ளைகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கட்சியிலே இருக்கு.
கண்டிப்பாக. ஆனால் வந்து அவர் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து நான் வந்து சரியான முறையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி பத்திரிகைகள் வந்து சொல்லப்படுது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நிறுத்தப்பட்ட ஒரே கேள்வி தான். அவர் அதை சொல்லிட்டாரு. அவங்க என்ன கேட்குறாருன்னா, சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை அவருக்கு வருது அப்படின்னா அதை வந்து தன்னோட பக்கம் இழுத்துறாரு. உடனே அந்த கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா வந்து 2-3 நாட்களாக பார்த்தீங்கன்னா வந்து விஜயகுமார் பார்த்தீங்கன்னா வந்து வலைதளம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு காணொலியாக போட்டிருக்காங்க, சீமான் அவர்கள் மேட்டுற மாதிரியும் நம்ம காணொலியில் வந்துட்டே இருக்குது. அந்த காணொலிக்கு நீங்கள் சரியாக பதில் அளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னோட கேள்வி கேட்டால் வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து கொண்டு வந்தார். ஆனால் ஒரு விஜயலட்சுமின்னு ஒரு விஷயம் உள்ளே வரும்போது எல்லாமே அண்ணாமலைங்கிற வந்து நீங்கள் இழுத்துட்டே இருக்கீங்க, அது இது வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு.
நான் என்ன சொல்றேன்னா, விஜயலட்சுமிங்கிறது யார் முதல்ல? உனக்கு அண்ணாமலைக்கு 1008 கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்து பேசிட்டு இருந்தால் அதை பதில் சொல்லிட்டு இருக்கிறது ஒரு கட்சியோடைய தலைவரோட பொறுப்பா? அதுதான் கட்சி நடத்தக்கூடிய ஒரு அழகா? சூர்யாவோட பிரச்சனை இருக்கு. யாரு? பிஜேபி இருக்கிற திருச்சி சூர்யா சிவான்ட்டெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க கட்சியில். அவங்க பிரச்சனையெல்லாம் பேசிட்டு இருக்கிறதா கட்சியோட வேலையா? இது விஜயலட்சுமிங்கிறது யாரு? ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் வரும்போது அவங்களோட பேர் வாங்குறதுக்காக, அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது இந்த பேரை கெடுக்கிறதுக்காக வரக்கூடியது.
கண்டிப்பாக
இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு கோர்ட்டே வந்து என்ன பண்ணியாச்சு, சொல்லியாச்சு. இதுக்கு மேலே அந்த பொம்பளை வந்து ஆடிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் போயிட்டு ஒருத்தருக்கு ஒரு தடவை தான் பதில் சொல்லுவாங்க. எத்தனை தடவை பதில் சொல்லிட்டு இருக்கிறது? பதில் சொல்கிறதா மக்களோட இதை பார்க்கறதா? இது என்ன பொம்பளை பொறுக்கியா இவரு? போய் பொம்பளை கேட்ட உடனே அவர் பதில் சொல்லிட்டு இருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். அதை தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். இது போன்ற ஒரு கேள்விகளை முதல்ல கட்சி தலைவர்கள் வந்து கைவிடணும். முதல்ல ஒரு லேடிஸோட விஷயம், உனக்கே நாளைக்கு இதே பிரச்சனை வந்துச்சுன்னா உனக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக
புரிஞ்சுங்களா? ஒருத்தர் காதலிப்பாங்க, அது ஃபெயிலியர் ஆகும், விட்டு கொடுத்து போயிருப்பாங்க, அதில் 1008 பிரச்சனை இருக்குது. அதாவது கமல்ஹாசன் சொன்னதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அடுத்தவங்களோட பாத்திரமும் நீங்கள் எதுக்கு எட்டி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக
அது பர்சனல் விஷயத்துக்குலாம் எதுக்கு நீங்கள் கட்சிக்குள்ளார கொண்டு வர்றீங்க?
கண்டிப்பாக
அப்படி பர்சனல் விஷயத்தை வந்து இந்த கட்சிக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட என்ன பண்ண மாட்டான், மிஞ்ச மாட்டான்.
இருக்க மாட்டார்.
எல்லாமே லேடிஸ் சம்மந்தப்பட்ட ஆட்களாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக
இதில் என்ன ஒரு அர்த்தம் இருக்குது சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பாக. ஆனால் வந்து இது சரியான முறையாங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெண்ணை வச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு பதில் கொடுக்கல வேறு. இருந்தாலும் இந்த ஜூன் 4 இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்குது.
கண்டிப்பாக
அதில் வந்து யாரோட வாக்கு வங்கி அதிகமாக போகுது, யாரோட வாக்கு வங்கி கம்மியாக போகுது, தமிழ்நாட்டில் பிஜேபி மலருமா இல்லையாங்கிறத பொறுத்து பார்க்கணும். சீமா அவர்கள் மூன்றாவது இடத்துல இருக்காராங்கிறதுக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்குங்கிறது நான் ஜூன் 4 தெரிஞ்சு போயிடும்.
கண்டிப்பாக நம்ம 3ஆம் தேதி இதை பற்றி நம்ம விரிவாக நம்ம பேச போகிறோம்.
கண்டிப்பாக
நம்மளோட கருத்து கணிப்பில் யாரெல்லாம் அதிகமாக வர்றாங்கன்னு. ஏன்னா சென்ற ஒரு எலெக்ஷனில் இதே போல் நம்ம சொன்னது அக்யூரேட்டாக நம்ம வந்து எந்த தொகுதியில் யார் யாரில் வராங்கன்னு சொல்லியிருந்தோம், அதே போல் அது பக்கமாக அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பாக
இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காணொலியில் அதை வந்து நம்ம வெளியிட தான் போகிறோம்.
கண்டிப்பாக
3ஆம் தேதி நம்ம வெளியிடுவோம். 4ஆம் தேதி ரிசல்ட் பார்க்குறவங்களும் 3ஆம் தேதி நம்ம பார்க்குற ஒரு சொன்ன ரிசல்ட்டுக்கு என்ன ஒற்றுமைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பாக. ஓகே நேயர்களே, வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி இப்போ இந்த ஒரு வார காலமாக நடக்கக்கூடிய இந்த சலசலப்புக்கு பார்த்தீங்கன்னா வந்து சரியான தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சீமா அவர்கள் எடுத்து ஒரு கேள்வி, அண்ணாமலை அவர்கள் பதில் கொடுத்துருக்காரு. அந்த பதில் வந்து ஏற்புடையதாங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா அவர்கள் வந்து சரியான முறையில் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நான் உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா, உங்கள் கைப்பேர்.
வணக்கம். தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்க்கடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.